ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel New Trends. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான ரெகுலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. நம்மளோட முதல் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சும் இருக்குது. நல்லா கொஞ்சம் சன்னமாக, ரொம்பவே வந்து சன்னமாலாம் இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக போடணும், அதே நேரத்தில் ரொம்பவே ட்ரெண்டிங் டிசைனாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த செயின் உங்களுக்கானது தான். இந்த செயினை பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ஒரு மூணு சவரன் நாலு சவரன் திக்னஸ், அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரியான திக்னஸில் தான் வருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே, four eighty five rupees only, twenty four inch. இதே வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் வேணும் அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் வரும். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீ அதாவது ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நாலு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலயமாவோ இல்லை டைரக்ட் கால் மூலயமாவோ உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் செயின் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற செயின் தாங்க. இது கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மூணு சவரன் மதிக்கிற மாதிரியான திக்னஸில் வரும். இதில் அஞ்சு பவுன் திக்னஸில் தடிமனா வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குங்க. ரெண்டு பவுன் ஒரு பவுன் திக்னஸில் எனக்கு வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மூன்றரை பவுன் திக்னஸில் வரும். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் வருங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் உங்களுக்கு நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், தேர்ட்டி இன்ச் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பாருங்க, பொடி கோதுமைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிசைனில் வந்துடும். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா பொடி கோதுமை டிசைனில் வந்துடும். இதோட திக்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பவுன் ரெண்டரை பவுன் திக்னஸ் பாருங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சவரன் திக்னஸில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் தேர்ட்டி இன்ச்சும் கொடுத்துட்ருக்கோம். அதாவது முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு நீங்கள் தேர்ட்டி இன்ச்சும் வாங்கிக்கலாங்க. இதில் பெருசு பெரிய திக்னஸில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, சின்னதாக இதை விட பொடிமையாக எனக்கு வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. எப்படி வேணுமோ வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு முறுக்கு செயின் டிசைன் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு பவுன் திக்னஸில் முறுக்கு செயின் பார்த்துருக்கோமா? அதுதாங்க இது. முறுக்கு செயின்லேயே வந்து ஒரு ஒரு பவுன் ஒன்றரை பவுன் திக்னஸில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே சன்னமாக கொடுத்துருப்பாங்க. அதாவது ரொம்ப மெலீஸாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப தின்னான செயின் வேணும் அப்படின்னா இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமேங்க. அடுத்து நம்மளோட கோதுமை செயின், ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு கோதுமை செயின். சரிங்களா? இதோட ப்ரைஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், இதே தேர்ட்டி இன்ச் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து கோதுமை செயினை பொறுத்த வரைக்கும் இதை விட மெலிசாவும் இருக்குது, இன்னுமே தடிமனாக வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அடுத்து முள்ளு செயின் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பாருங்கள். உங்களுக்கு கேரளா டிசைன் செயின் சொல்லுவோம். ஸோ இதிலே வந்து ஹார்ட் ஷேப்பில் நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் அவைலபிள் இருக்குது. லீஃப் டிசைன், எஸ் டைப்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேர்ட்டி இன்ச் நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். என்ன திக்னஸில் என்ன மாடல் செயின் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கோதுமை டிசைன்லேயே பொடி கோதுமை டிசைன் கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் இடைவெளி விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோதுமை, சம்பா கோதுமை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய கோதுமை வச்சு கூட நம்ம டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டிசைன் செயின் தான். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் தேர்ட்டி இன்ச்சுக்கும் கொடுத்துட்ருக்கோம். இன்னுமே நிறைய வெரைட்டி செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரடு செயினை பொறுத்த வரைக்கும் முறுக்கு செயினில் ஒரு சவரன்லேருந்து பதினஞ்சு பவுண்ட் திக்னஸ் வரைக்குமே முறுக்கு செயின் அவைலபிள் இருக்குது. சரடு செயின் அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள் உங்களுக்கு, இதுவும் சரடு செயின் தான். நைஸ் செயின் சொல்லுவோம் இல்லையா, அந்த செயின் தான். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் இருக்குது, எயிட்டீன் இன்ச்சும் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சோட ப்ரைஸ் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேர்ட்டி இன்ச்சோட ப்ரைஸ் நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுக்குறோம். இதில் எயிட்டீன் இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் வரும். எயிட்டீன் இன்ச் வாங்குறீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரும். திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் ஆகப்படுது, கூட குறைச்சலாக வருங்க. செயின் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்ல கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏ டு ஜெட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸில் என்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது, ஒட்டியானம் தேவைப்படுதா, இல்லை பிரைடல் செட்டு, செமி பிரைடல் ஆகட்டும், ஹாரம், நெக்லஸ், மோதிரம், இயரிங்ஸ், வளையல் கலெக்ஷன்ஸ், தாலி கலெக்ஷன் சொல்லிட்டு எது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே நம்மளோட வெப்பேஜோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மேலேயும் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். W W W dot new trends fashion dot com. சரிங்களா? இதை அடித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். So new trends women's world அழகாக ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? அதில் என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போதைக்கு கீழே அந்த நாலு நம்பர் தெரியுது பாருங்கள். அந்த நாலு நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் பேமெண்ட் கேட்வே ஆகப்பட்டது இன்னுமே ஓப்பன் பண்ணலை. ஸோ வெப்பேஜில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெப்சைட்டில் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எங்ககிட்ட அந்த ப்ராடக்ட்ஸோட இமேஜ் எடுத்துகிட்டு வந்து போட்டு கீழே இருக்கிற நாலு நம்பரில் வாட்ஸ்அப் மூலயமா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டைரெக்டாக வந்து கடையை விசிட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும்னா கடையோட address new trends women's world, Villupuram. Villupuram பழைய பஸ் ஸ்டாண்ட் மெயின் ரோட்லேயே கடை அமைஞ்சிருக்கு. கடையோட அட்ரஸ் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். டைரெக்டாக வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.